அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கார்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் குடும்ப அட்டைகள் உள்ளன. இந்த அட்டைகளுக்கு உணவுப் பொருட்கள் வழங்க முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு ரேஷன் கடைகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. இதற்கிடையே அந்தந்த குடும்ப உறுப்பினர்களுக்குத்தான் அரசின் மானியம் சென்று சேர்கிறதா என்பதை அறிய விரும்பிய அரசு அதற்காக வங்கிகளைப் போல் கே ஒய் சி முறையை கையில் எடுத்துள்ளது. அதுதான் கைரேகை பதிவு முறை. அதன்படி நியாய விலை கடைகளில் பயனாளிகளின் விவரங்களை முழுமையாக பதிவு செய்து ரேகையை பதிவு செய்ய வேண்டும் என்று அரசு அறிவுறுத்தி உள்ளது. இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு தற்போது தீவிரமாக அமல்படுத்தி வருகிறது. இதன் காரணமாக ரேஷன் அட்டையில் பெயர் இடம்பெற்றுள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் சுய விவரங்களை வெள்ளைத்தாளில் அளிப்பதுடன் விரல் ரேகை சரிபார்ப்பை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கிடையே குடும்ப அட்டையில் கைரேகை இணைக்காவிட்டால் rationcard ரத்து செய்யப்படும் என்றும் குடும்ப உறுப்பினர் பெயர் நீக்கப்படும் என்று வதந்தி பரவியது. இதை திட்டவட்டமாக அரசு மறுத்தது. மேலும் ரேஷன் அட்டைதாரரின் குடும்ப உறுப்பினர்கள் கைவிரல் ரேகை சரிபார்ப்பு மேற்கொள்ளப்படவில்லை எனில் அவர்களின் பெயர் நீக்கப்படும் என்றோ அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படாது என்றோ தவறான தகவல்களை ரேஷன் கடை ஊழியர்கள் சொல்லக்கூடாது என்றும் அரசு அறிவுறுத்தி இருந்தது. இந்நிலையில் வெளியூர் rationcard வைத்து சென்னையில் வசிக்கும் மக்கள் இதுவரை கைரேகை வைக்காமல் பலர் இருக்கின்றனர். அவர்களால் சென்னையிலேயே கைரேகை வைக்க முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு கடையில் பணியாற்றும் ஊழியர் கூறுகையில், உங்களுக்கு எந்த ஊரில் ரேஷன் கார்டில் பெயர் உள்ளதோ அந்த ஊரில் மட்டுமே கைரேகை வைக்க முடியும். அதுவும் உங்கள் கார்டு எந்த கடையில் உள்ளதோ அந்த கடையில் மட்டுமே கைரேகை வைக்க முடியும். நீங்கள் சென்னையில் எல்லாம் கைரேகை வைக்க முடியாது என்றார். எனவே சென்னையில் உள்ள வெளியூர் கார்டு வைத்துள்ள மக்கள் சொந்த ஊரில் போய் மட்டுமே ரேஷன் கார்டுக்கு கைரேகை வைக்க முடியும் என்றார்.